வணக்கம். மத்தியில் ஆளும் பாரதிய ஜனதா கட்சியின் மூன்று வேளாண் சட்டங்களை திரும்ப பெறக் கோரி டெல்லியில் நடைபெற்று வரும் விவசாயிகளின் போராட்டத்திற்கு ஆதரவு தெரிவித்து காங்கிரஸ் தலைமையில் வால்பாறையில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. ஆர்ப்பாட்டத்தில் காங்கிரஸ், திமுக, மதிமுக, கம்யூனிஸ்ட் கட்சியினர் திரளாக கலந்து கொண்டனர். விவசாயிகளுக்கு எதிராக மத்திய அரசால் கொண்டுவரப்பட்ட புதிய வேளாண் சட்டம் மூன்றையும் வாபஸ் பெற வலியுறுத்தியும் புதிய கல்விக் கொள்கையினை கண்டித்தும் முழக்கமிட்டனர்.
மத்திய அரசு, மத்திய அரசு, வேளாண் சட்டத்தை ரத்து செய். மத்திய அரசு, மத்திய அரசு, வேளாண் சட்டத்தை ரத்து செய். மத்திய அரசு, மத்திய அரசு, வேளாண் சட்டத்தை ரத்து செய். ரத்து.
கார்ப்பரேட் கம்பெனிகளுக்கு தாரை வார்க்கின்ற அந்த மத்திய அரசுடைய துரோக செயல் உண்மையிலே கண்டிக்கத்தக்கது. ஆகவே மோடி அரசு முழுக்க முழுக்க கார்ப்பரேட் கம்பெனிகளுக்கு சாதகமாக தாரை வார்க்கப்படுகிறது. இதை எதிர்த்துதான் இங்கே இந்த போராட்டம் நடந்து கொண்டிருக்கிறது.
ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்ட அனைவரும் கைது செய்யப்பட்டு திருமண மண்டபத்தில் தங்க வைக்கப்பட்டு பின்னர் மாலை விடுவிக்கப்பட்டனர். AGNI KATHIR செய்திகளுக்காக வால்பாறையிலிருந்து செய்தியாளர் தமிழ்ச்செல்வன். செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள வீடியோவுக்கு கீழே இருக்கும் ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் செய்து கூடவே பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணுங்க.